என் பேர் மாற்றிட்டேன், என்னோட வந்து மொபைல் நம்பர் மாற்றிட்டேன், வெஹிக்கிள் நம்பர் மாற்றிட்டேன், நானாக ஜெயிச்சிருவேனா? இல்லை என் வீட்டை மாற்றிட்டா நான் ஜெயிச்சிருவேனா? வேறு என்ன பண்ணால் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, எதையும் நீங்கள் மாற்றுறனால ஜெயிக்க முடியாது. எப்போ என்ன பண்ணால் ஜெயிப்பீங்க அப்படின்னா, என்ன இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், உங்கள் தாட் ப்ராசஸ்ஸு, உங்களோட எப்போ நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்போ நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம், இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறப்ப தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஒரு நம்பர்ஸ்னால நீங்கள் வந்து உங்கள் லைஃப் அப்சைட் டவுன் மாறிடும், இல்லை வாஸ்துனால உங்கள் லைஃப் அப்சைட் டவுன் மாறிடும், நாளைக்கு நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, அப்படியே வந்து பிரம்மாண்டமாக உங்கள் வாழ்க்கை மாறிடணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஆனால் உங்கள் எண்ணத்தினால நிச்சயமாக மாற்ற முடியும். பட் எதுக்கு இந்த Astrology, numerology, Vasthu இதெல்லாம் கனெக்டடாக என்ன நம்ம வந்து இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம், இல்லை ஏன் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இண்டிவிஜுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட எனர்ஜி சக்ராஸ் இல்லைனா வந்து எனர்ஜி சென்டர்ஸ்னு சொல்லுவோம். அந்த சக்ரா வந்து உங்களை பற்றி சொல்லும். எந்த சக்ராலாம் ஆக்டிவாக இருக்குது, எந்த சக்ராலாம் பேலன்ஸ்டாக இருக்குது, இல்லை எந்த சக்ரா வந்து டிப்ளீட் ஆகிருக்கு, மிகினும் குறையினும் நோயின்னு சொல்லுவோம். எதெல்லாம் வந்து ஜாஸ்தி இருக்குது எனர்ஜி, எதெல்லாம் வந்து கம்மி இருக்குது எனர்ஜி, இது எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, ஆனால் வந்து நான் இதை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் thoppu karanam போடுங்க, லா அப்படின்னு சொல்லிட்டு டங் டு பேலட் வச்சுட்டு thoppu karanam போடுங்க. அது ஒன்று பண்ணாவே இந்த சக்ராஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி கபாலபதி பிராணாயாமான்னு இருக்கும். மூச்சை வெளியே விடுறது மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு பிராணாயாமா இருக்கும். அந்த பிராணாயாமா நீங்கள் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களோட சக்ராஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். இது வந்து உங்கள் லெவலில் நீங்கள் வந்து உங்களை சரிப்படுத்திக்க ட்ரை பண்ணுறீங்க, இல்லை எஃபர்ட் போடுறீங்க. அடுத்து உங்கள் வீட்டை வந்து நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் இந்த ரெண்டு கார்னர் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நார்த் ஈஸ்ட்டில் சன்லைட் ஏர் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். அதே மாதிரி சவுத் வெஸ்ட்டில் அந்த வர்ற எனர்ஜி வந்து சேவ் ஆகணும், இல்லை ஸ்டோர் ஆகணும். இந்த அளவுக்கு சவுத் வெஸ்ட் வந்து க்ளோஸ்டாக இருக்கணும், நார்த் ஈஸ்ட் வந்து ஓப்பனாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மெயின் டோர் வந்து positive பொசிஷன்ஸில் இருக்கணும். positive பொசிஷன்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். North east north, north east east, south east south, north west west, இந்த நாலு இடம் தான் வந்து positive பொசிஷன். ஒரு வீட்டுக்கும் அதே தான், ஒரு ரூமுக்கும் அதே தான். இந்த இடத்துல ஜன்னலோ இல்லைனா மெயின் டோரோ இருக்கிறப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஸோ இது வந்து உங்களோட Vasthu பற்றின புரியுது. ஹாரோஸ்கோப்பில் எந்த பிளானட் எப்போ வந்து டிரான்சிட் ஆக போகுது, அது உங்களோட பேர்த் சார்ட்டில் எப்படி இருக்குது, இப்போது கரண்ட்டாக டிரான்சிட் ஆகிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கா இல்லையா, உங்கள் ஜாபுக்கு ஃபேவரபுளாக, இல்லை குழந்தைக்கு ஃபேவரபுளாக, இல்லை பிஸ்னஸ்க்கு ஃபேவரபுளாக, இல்லை டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஃபேவரபுளான்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு ஃபேவரபுளாக இருக்குன்னா அப்போது நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஃபேவரபுள் இல்லைன்னா உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானதை நீங்களே உங்களை தயார்படுத்திக்கலாம். இது வந்து சார்ட் படுத்தி. அதே வந்து நியூமராலஜியில் நீங்கள் வந்து பார்க்குறப்போ நம்பர்ஸ், சில நம்பர்ஸ் வந்து அந்த பிளானட்ஸே நம்பர்ஸாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் ஃபோன் நம்பரையோ இல்லை வெஹிக்கிள் நம்பரையோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண கிட்டத்தட்ட சில positive விஷயங்கள் நடக்கும். இது நீங்கள் பண்ணிக்கலாம். So astrology, numerology, Vasthu, Pranicle healing இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி சில சில மாற்றங்கள் ஏற்படுத்திக்கலாம். பட் இது எல்லா மாற்றங்களுக்கும் பிரதானம் வந்து உங்களோட முயற்சி, உங்களோட எண்ணம். நீங்கள் எப்படி நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, உங்களோட எண்ணம் எப்படி இருக்கோ அந்த எண்ணத்தோடு அலைனாக இதெல்லாம் வந்துச்சுங்கிறப்போ உங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டேர் கேஸில் போகிறீங்களா இல்லை லிஃப்ட்டில் போகிறீங்களா அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும்தான். இதுதான் நீங்கள் பண்ண முடியும். உங்கள் வாழ்க்கையை வந்து டிசைன் வந்து அப்படி இல்லை, ஆனால் நான் வந்து எல்லாத்தையும் மாற்றிடுவேன் நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து மாற்ற முடியாது. பட் எப்போ நல்லா இருக்குது, எப்போ வந்து நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு கண்டுபிடிச்சிட்டு நல்லா இருக்க நேரத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம், நிறைய வேகமாக ஓடலாம், நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணலாம், நாளைக்கு தேவையானதை இன்றைக்கி சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் தான் இந்த Astrology, numerology, Vasthu ஹெல்ப் பண்ணுமே தவிர்த்து ஒரு மனிதனோட ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே டோட்டலாக மாற்றிடுமானா கிடையாது. ஆனால் எண்ணங்கள் வந்து இதை மாற்ற முடியும், இது எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கவும் முடியும். பட் எண்ணத்தை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. பழக பழக, ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உன்னால் கொண்டு வர முடியும். நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்போம்.